அவன் வந்து வாய் மேல் தவறல, அவன் பரத்தை மாட்டு சென்று வந்து விட்டு இல்லை என்று சொல்லுகிறான் அல்லவா, அப்ப இல்லை என்று சொல்வது உண்மைதான், அவ பரத்தையிடம் செல்லவில்லை என்று நீ நம்பு. ஏன்னா அப்ப வந்து உனக்கு களவு வாழ்க்கை கொடுத்த வாக்குறுதியை மீறாமல் வந்து அவன் மணம் செய்வதற்கு வந்தான் அல்லவா, அப்ப அந்த காட்சி எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தது எனக்கு. அப்ப அவனுடைய வாய்மையை எண்ணி நான் வியந்தேன் அல்லவா. அப்ப அதே மாதிரி இப்பொழுதும் அவன் சொல்லுவது உண்மைதான் என்று சொல்லுவதாக சொல்லி அவ தலைவியுடைய சினத்தை மாற்றி இவ்வாறாக தலைவியையும் வந்து இல்வாழ்க்கைக்குள்ள வந்து வைக்கக்கூடிய ஒரு கட்டு கயிறாக இது வந்து பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இதற்கு அடுத்தபடியாக நான் சொல்ல விரும்புவது என்ன சொன்னா, சூளுரைத்தல் காட்டும் ஆணாதிக்க போக்குகள் அப்படின்னு சொல்ல வந்து நான் சொல்ல வரேன். இப்ப இதுல எப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த சூளுரைத்தல் வந்து எப்படி ஆணாதிக்க போக்குகளை காட்டுகிறதுன்னு சொன்னா, தலைவன் வந்து கள ஒழுக்கத்துல வந்து உறுதிமொழி கொடுத்து விட்டு அப்புறம் வரைவிடை வைத்து பொருள் தேட செல், அதாவது திருமணம் செய்வதற்காக பொருள் தேட சென்று விடுகிறான். சென்று விட்டு வந்து அவன் எப்ப வருவான் என்னங்கிற ஒரு நம்பிக்கை இல்லாம வந்து இவங்க வந்து இருக்கிறாங்க.
ஆமா, அடுத்து சீக்கிரம் முடியும்.
சரிங்கய்யா,
ஏன்னா பிறகு நான் மாத்த
இல்ல அவ்வளவு ரெண்டு கருத்தாங்கய்யா, முடிச்சிருவேன் நான்.
ஏன்னா வேற யாரும் இல்லாம யாரும் பார்த்து பேசுறது, அதுக்காக தான் சொல்றேன். எல்லாரும் போயிடுவாங்க போல் இருக்கு.
அப்ப வந்து அப்படி சொன்ன அந்த நிலைகளும் அப்புறம் வந்து அந்த பரத்தை மாட்டு சென்று செல்லுகின்ற அந்த தலைவனுடைய போக்குகளும் வந்து உங்களுக்கு வந்து பரத்தையை மாட்டு பிரிகின்ற நிலைகள்லாம் நிறைய இருக்கு. ஏன்னா பரத்தையிட்டையும் சென்று இதே மாதிரி உறுதிமொழி அவன் கொடுக்குறான், உன்னை விட்டு பிரிய மாட்டேங்க. அதை காம கலத்தி காதல் கலத்தி எல்லாம் வந்து உங்களுக்கு அதை இவன் அப்படி சொன்ன இவனுடைய சூழலையை நம்ப மாட்டேன் நானு, ஏன்னா அப்படி சொல்லிவிட்டு தலைவியை விட்டு பிரிந்து வந்தவன் தான் இவன் இங்க அப்படி சொல்ற அந்த கூற்றுகள்லாம் வந்து நமக்கு வந்து வருகின்றது. அந்த கூற்றுகளை எடுத்துக்காட்டி இதுல ஆணாதிக்க போக்குகள் வந்து இந்த சூளுரை மூலமாக நமக்கு காட்டுகிறது என்ற முறையில சொல்லியிருக்கிறேன். அடுத்து வந்து பெண்ணிய போக்குகள் என்று சொல்லும் பொழுதும் வந்து உங்களுக்கு வந்து அதாவது தலைவி வந்து தலைவன் எவ்வளவு தவறுகள் செய்தாலும் கூட அவனுடைய அந்த சூளுரையை எண்ணி வந்து எண்ணிக்கொண்டு அவன் என்ன தவறுகள் செய்தாலும் இல்லறத்துல வந்து இல்லறத்தை விட்டு நீங்க கூடாது என்ற நிலையில அவன் இருக்கின்ற அந்த பண்புகளை வந்து நம்ம வந்து பார்க்கிறோம். அது எதை நோக்கி என்று சொன்னால், இது ஒரு தடவை வந்து அவன் பரத்தையிடம் சென்று விட்டு தன்னுடைய மகனை அணைத்துக் கொண்டு தூங்கி கொண்டுகிறான். அப்ப நீ பரத்தையிடம் சென்று விட்டு வந்தாயேன்னு நம்ம சொன்னோம்னு சொன்னா அவன் வந்து இல்ல நான் போகலன்னு சொல்லுவான். அப்ப பொய் சூள் உரைப்பான். அதன் மூலமாக அவனுக்கு ஏதாவது கேடு வந்து விடக்கூடாது என்று நினைத்துக் கொண்டு அவன்கிட்ட கேட்காமலே விடுகிறார். அப்படி ஒரு பாடல் வந்து வருகிறது. அப்ப இன்னொரு பாடல் வந்து என்ன வருதுன்னு சொன்னா வந்ததும் பரத்தை மாட்டு சென்று விட்டு வந்த தலைவன் வந்து வந்திருக்கிறான். தன்னுடைய குழந்தைக்கு வந்து அவன் அவ்வாறு சென்று விட்டு வந்ததுனால நான் வந்து கண்களில் நீர் நிரம்ப இருக்கிறேன், நீ வந்து ஒரு சிறிது பாலாவது உண்பாயாக என்று மகனிடம் சொல்வதாக வந்து ஒரு பாடல் அமைந்திருக்கிறது. அப்ப இல்லற ஒழுங்கு கருதி வந்து இவங்க கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்து போகின்ற இந்த போக்குகள்லாம் வந்து பெண்கள்கிட்ட இருந்திருக்கு என்பது தெரிகிறது. அடுத்ததாக இந்த சூளுரை காட்டுகின்ற நம்பிக்கைகள் பழக்க வழக்கங்கள் பார்க்கும்போது நம்ம முக்கியமான கருத்து நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இந்த தலைவன் என்ன தவறு செய்தாலும் கூட இந்த சூளுறவுல வந்து சூளுறவினால அவனுக்கு ஏதாவது ஏதாவது வந்து விடக்கூடாது. ஏன்னா இறைவன் மீது சூளுரைக்கிறாங்க, மலை அருவி மீத சூளுரைக்கிறாங்க. அதெல்லாம் வைக்கிறதுனால அவங்களுக்கு ஏதாவது தீங்கு வந்து விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெண்களே போய் என்ன பண்ணிருக்காங்கன்னா அங்க கோயில்ல போயிட்டு மணி அடிக்கிறது, தாளம் இது பண்றது, மலர் இது அர்ப்பணித்து இறைய தலைவனுக்கு எதுவும் வந்து விடக்கூடாது, தீங்கு வந்து விடக்கூடாதுன்னு வேண்டியிருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் இந்த மாதிரி முறைகள் உங்களுக்கு கலித்தொகை பரிபாடலாம் மிக அதிகமான அளவு நம்ம பாக்குறோம். இப்ப இதன் மூலமாக நம்ம என்ன சொல்லலாம்னு சொன்னா வந்துட்டு சங்க இலக்கியங்கள்ல ரொம்ப பிற்பட்ட காலத்தது இந்த நம்பிக்கைகள் பழக்க வழக்கங்கள் அதிகமா வந்து இந்த கலித்தொகை பரிபாடல்கள் தான் வந்து அதிகமா காணப்படுது அப்படிங்கிறது. இதனால சங்க இலக்கியங்கள்ல கலித்தொகை பரிபாடல் பிற்பட்டது அப்படின்னு சொல்றதுக்கு இதை ஒரு சான்றாக நம்ம வந்து சொல்ல முடியும். ஏன்னா நம்பிக்கைகள் பழக்கம் அதிகமா வந்து இந்த இதுலதான் வந்து கலித்தொகை பரிபாடல் அதிகமாக காணப்படும். அதெல்லாம் வந்து நான் தொகுத்து வந்து கொடுத்துருக்கேன். ஒரு 15 கருத்துக்கள் நான் கொடுத்துருக்கேன். இப்ப ஐயா அவர்கள் நேரம் இல்லை என்று சொல்வதனால வந்ததும் 8 பக்க கட்டுரையை கூட வந்து ஒரு 10 நிமிஷம் கூட சொல்றது கூட வாய்ப்பு இல்லைன்னு சொல்றப்போ வந்து நமக்கு வந்து மிகுந்த அதற்கு வந்து சில முடிவுகள்னு சொல்லிட்டு நான் வந்து சில கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த அளவுல வந்து அதெல்லாம் உங்களுக்கு இப்போ முழுமையா என்னால சொல்ல முடியல. இப்ப சில முடிவுகளை மட்டும் சில முக்கியமான கருத்துக்களை மட்டும் நான் வந்து சொல்லிடுறேன். நான் ஆண்களை அவர்கள் உரைத்த சூளுரையை மையமாக கொண்டு களவு வாழ்விலும் அதனை தொடரும் கற்பு வாழ்விலும் கட்டுறுத்தி செல்பவர்களாக பெண்கள் திகழ்ந்திருக்கின்றனர். பொய்ச்சூளுக்கு முக்கிய காரணமாக அமையும் பரத்தை ஒழுக்கம் ஆணாதிக்க போக்கை வெளிப்படுத்துவதாகும். தலைவன் உரைப்பது பொய்ச்சூள் என அறிந்தும் அவனை ஏற்றுக்கொள்வதுடன் பொய்ச்சூழால் வரும் ஏதத்தை நீக்கும் முயற்சிகளையும் பெண்கள் செய்திருப்பது பெண்டிரின் குடும்ப கட்டுப்பாட்டு விளைவையும் மனையுறை மகளிருக்கு ஆடவர் உயிரை என்ற தொடரின் உயிர் நாடியாகவே பெண்கள் திகழ்ந்தமையும் வெளிப்படுத்துகிறது. வாக்குறுதியை நம்பி வாழ்க்கையை ஒப்படைத்த பெண்கள் நம்பிக்கை எனும் நாரில் கோக்கப்பட்ட நல்மணிகளாகவே திகழ்கின்றனர். சங்க காலத்தில் வாக்குறுதிக்கு இருந்த நன்மதிப்பும் பீடும் பெருமையும் இதன் வழி தெற்றென புலப்படுகிறது அப்படிங்கிற அடிப்படையிலையும் இன்னும் சில முடிவுகள்லாம் கொடுத்துருக்கிறேன் நான். நீங்க ஏதாவது கேள்விகள் கேட்டால் நான் வந்து விளக்க சொல்லலாம். ஐயா வந்து எனக்கு இதுக்கு மேல வந்து ரொம்ப விளக்கமா நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா வந்து என்னால சிறப்பான முறையில் எல்லா விளக்கங்களையும் என்னால சொல்ல முடியலைங்கிறத நான் மனப்பூர்வமா சொல்லிக்கிறேன். நான்.
தலைவர் உள்ளிட்ட அவைக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பவும் வகுப்பு எடுத்தா கடைசி வகுப்பு எடுக்கக்கூடாது, மேடைக்கு பேச வந்தா கடைசி ஆளா பேசக்கூடாது. இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு வர சந்தோஷப்பட்டு இதை வந்து நான் என்னுடைய கட்டுரை. ரொம்ப நன்றி. சங்க பாடல்களில் சமுதாய உயிர்நிலை என்பது என்னுடைய கட்டுரையின் தலைப்பு. இதுல வந்து புறநானூற்றில் இருக்கக்கூடிய பொதுவியல் துறை, பாடான் திணை என்ற ரெண்டு துறையில் இருக்கக்கூடியதுல பொருண்மொழி காஞ்சி துறைக்கு உரியதை எடுத்திருக்கேன். பொதுவியல் திணை பாடான் திணைக்கு உரியதுல பொருண்மொழி காஞ்சி துறைக்கு உரியதை ஒரு 5 பாடல் மட்டும் எடுத்துட்டு நான் இப்ப என்னுடைய கட்டுரையை அமைத்திருக்கிறேன். சங்க பாக்கள் வந்து சமுதாய பயன்பாடு கருதித்தான் பாடப்பட்டவை. மக்களினுடைய நல்வாழ்வும் உயர் பண்பாடும் அவற்றின் குறிக்கோள் கருத்துக்களை புலப்படுத்த திணையும் துறையும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு திணைப்பாடலும் அது அதற்கென தனிச்சிறப்பு பெற்றதாக இருக்கிறது. அவ்வகையில் பொதுவியல் திணையிலும் பாடான் திணையிலும் பொருள் பொதிந்த பல புதிய கருத்துக்களை எக்கால மக்களும் என் நாட்டு மக்களும் ஏற்று பயன்பெறும் கருத்துக்களாக புலவர்கள் வெளிப்படுத்தினார்கள். இவை உலகளாவிய பொதுமைத்தன்மை உடையன என்பது குறிப்பிடத்தக்கது. பெரும்பாலும் இவை பொருண்மொழி காஞ்சி துறைக்கு உரியனவாகவே இருக்கின்றன. புறநானூற்றில் 16 பாடல்கள் பொருண்மொழி காஞ்சி துறையில் அமைந்தவை. அவை பாடான் திணை, பொதுவியல் என்ற இரண்டு திணைக்குள் மட்டுமே அடங்குகின்றன. சேரமான் கருவூர் ஏறிய ஒள்வாள் கோப்பெருஞ்சேரல் இரும்பொறையை நரிவெரு தலையார் பாடிய புறப்பாடலாகிய ஐந்தாம் பாடலில் ஒன்று, அந்த ஒரு பாடல் மட்டும்தான் பாடான் திணைக்கு உரியதாக இருக்கிறது. இத்துறையில் பாடப்பட்ட மன்னர்கள் 3 பேர், பாடிய மன்னர்கள் 6 பேர், பாடிய புலவர்கள் 10 பேர். மீதி இருக்கக்கூடிய 15 பாடல்களும் இந்த பொதுவியல் திணைக்குள்ளேயே அடங்குகின்றன. 3 பாடல்கள் மட்டும் மன்னனை முன்னிறுத்தி சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒரு பாடல் சான்றோர்களை முன்னிறுத்தி உலகினர்க்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவியல் திணையில் அமைந்திருக்கக்கூடிய ஏனைய 12 பாடல்கள் உலகினரை முன்னிறுத்தி சொல்வதாக அமைந்திருக்கிறது. அப்பாடல்களில் பாடப்பட்டோன் யார் என்பது இல்லை. 12 பாடல்களும் புறநானூற்று தொகுப்பு வரிசையிலே தொடர்ந்து அமைந்திருக்கக்கூடிய திறம் நோக்கத்தக்கது. அவற்றுள் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி பாடிய புறநானூறு 182வது பாடல், ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் பாடிய புறநானூற்று 183வது பாடல், பாண்டியன் அறிவுடை நம்பி பாடிய புறநானூற்று 188வது பாடல், மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரர் பாடிய புறம் 189வது பாடல், கணியன் பூங்குன்றனார் பாடிய புறம் 192வது பாடிய அந்த பாடல் ஆகிய ஐவர் பாடல்கள் மட்டுமே இக்கட்டுரைக்கு பொருளாக நான் எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். இப்ப பொருண்மொழி காஞ்சி என்றால் என்ன என்பதற்கு நாம் புறப்பொருள் வெண்பா மாலை ஆசிரியரிடம் சற்று போக வேண்டிய நிலை இருக்கிறது. பொருண்மொழி காஞ்சி என்பது முனிவர்களாகிய உலகப் பெரியவர்கள் தாங்கள் தெளிந்து அனுபவித்துக் கண்ட, முக்கியமாக தெளிந்து அனுபவித்துக் கண்ட மெய்ப்பொருளை விரும்பி மக்களுக்கு உரைக்கும் மொழியே ஆகும் என்று கூறுகின்றார் ஐயனாரிதனார். எரிந்திலங்கு சடைமுடி முனிவர் புரிந்து கண்ட பொருள்மொழிந்தன்று, புரிந்து கண்ட பொருள்மொழி என்ற தொடருக்கு தாங்களே மிக மிக விரும்பி உணர்ந்து தெளிந்த பொருள்மொழிகள் என்று அதற்கு பொருள் கொள்ள வேண்டும். இப்பொருள்மொழிகள் அடங்கிய பாடல்களை நாம் புறநானூற்றில் சிறப்பாக காண முடிகின்றது. அந்த பாடல்களை பற்றி 5 பாடல்களும், நான் சொன்ன 5 பாடல்களும் பொருண்மொழி காஞ்சிக்கு உரியவை. இளம்பெருவழுதி இது எல்லா கருத்துக்களுமே.